அரசியல் அமைப்பு சட்டம் தனி ஒரு கட்சியின் பரிசு அல்ல என நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் மீது ராஜ்நாத் சிங் மறைமுக விமர்சனம். காவிரிப்பாசன மாவட்டங்களில் மழை வெள்ளத்தில் மிதக்கும் பயிர்கள், வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததே காரணம் என விவசாயிகள் புகார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே தாராப்படவேடு, கழிஞ்சூர் ஏரிகள் நிரம்பியதை அடுத்து பொதுமக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை. தேனி மாவட்டம் கொட்டக்குடி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்ட சரக்கூர்தி ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் மீட்பு. சென்னை சோழிங்கநல்லூர் அருகே ஒட்டியம்பாக்கத்தில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் பாதிக்கப்பட்ட மக்கள் சாலை மறியல். சபரிமலையில் விட்டுவிட்டு பெய்யும் கனமழையையும் பொருட்படுத்தாமல் ஐயப்பன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. புதுச்சேரியில் தேசிய புத்தக காட்சியை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. 10 நாட்கள் நடைபெறும் என அறிவிப்பு. முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு பணிக்காக தமிழக அதிகாரிகள் கட்டுமான பொருட்களை எடுத்துச் செல்ல கேரள அரசு அனுமதி. கடலூர் அருகே திருமாணிக்குழி வாமனபுரீஸ்வரர் கோவில் தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபாடு. உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்ற குகேஷுக்கு 5 கோடி ரூபாய் பரிசுத்தொகை அறிவித்தது தமிழக அரசு.